பல் ஆடுறதால தலைவலிக்கும். அதை ஆடும் பல்லால் ஏற்படும் தலைவலின்னு சொல்லுவோம். அந்த பல் ஆட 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 வலி வந்து மண்டையை பிச்சிரும். சிலர் வந்து ராத்திரியில் அந்த அசைய ஆரம்பிச்சிடும். ஏதாவது கடிச்சிருப்பாங்க, பல்லு லேசாக நகன்றும். அந்த நரம்புகள் பார்த்திங்கன்னா பிடுங்கி எடுத்துரும். கண்ணு கிண்ணு தலைகளை எல்லாம் பிடுங்கி எடுத்துரும். அந்த வலி போக்குறதுக்கான மருந்து கிராம்பு, கடுக்காய், வெத்தலை, சுக்கு, இதை கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
பல் அசைவினால் வரும் தலைவலி. இது ஏன் தலைவலி அதிகமாக பல்லு ஆடுனாக்கா பல் மட்டும்தானே வலிக்கணும், தலைவலியும் ஏன் சேர்ந்து வலிக்குதுனாக்கா அந்த பல் வலி நரம்புகள் எல்லாமே வந்து நம்ம மண்டை நரம்புகளோட மூளை நரம்புகளோட தொடர்புடையது. இப்போ ரேசாக நம்ம கால்லையோ கையிலையோ அடிபட்டுச்சுனாக்கா தலையில் உச்சி முடி தான் வந்து சுள்ளுன்னு வலிக்கும். அதே மாதிரி நம்ம நரம்புகள் எல்லாமே பல் நரம்புகள் எல்லாமே வந்து தலையோட தொடர்புடையது. உடம்பு முழுக்க எல்லா நரம்புகளும் வந்து முடிவடைகிறது உச்சியில் தலையில் எல்லா நரம்புகளும் சாயிண்டாக இருக்கிறதுனால நம்ம பல்லு வலின்னு வந்துருச்சுனாலும் காயங்கள் ஏற்பட்டாலும் முதல்ல வலிக்கிறது தலை தான் வலிக்கும். அதனால அந்த பல்லு அசைஞ்சுக்கிட்டே இருக்கும், ஆனால் பிடுங்க முடியாது. நீங்கள் பல்லாஸ்பத்திரிக்கு போய் பிடுங்கணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அந்த அதிக வேர் இருந்து அந்த பல்லை வந்து பிடுங்க முடியாத அளவுக்கு ஆணி வேர் இருக்குது, அசைவு இருந்துக்கிட்டு வலி இருக்குதுனாக்கா பல்லாஸ்பத்திரிலையும் அதை பிடுங்க மாட்டாங்க. பிடுங்குனாக்கா அவங்களுக்கு வந்து அந்த அதிக ரத்தம் பீறிட்டுட்டு வெளியே வந்துச்சுனாக்கா புறக்கோடி போகும் அந்த இடம், ரொம்பவும் அவங்களுக்கு வந்து பயம் வந்துடும். அந்த புண்ணை வந்து ஆத்துறதும் ரொம்ப கடினம். அதனால அதுவாக ரொம்ப ஆடுனா தான் அந்த பல்லை வந்து நம்ம பல்ல ஆஸ்பத்திரிலேயோ பிடுங்குவாங்க, இல்லாட்டினா பிடுங்கவே மாட்டாங்க. அது அதிக அசைவு இருந்துக்கிட்டு அதனால வலியும், தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது, உமிழ் நீர் கூட முழுங்க முடியாது, தலைவலி அதிகம் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சுவர்லேயே போய் முட்டுவாங்க. நான் தூக்கு போட்டுட்டு சாக போகிறேன்ற அளவுக்கெல்லாம் வந்து கிராமப்புறத்தில் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தி சாதாரண ஒரு வலியை நம்ம தாங்கிக்கிறக்கூடிய தன்மையை கொண்டு வரக்கூடியது நம்ம சித்த மருத்துவத்தில் ஈஸியாக நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் இதுவும் ஒரு வகை. ஆடும் பல்லுனால் வர்ற பிடுங்க முடியாமல் அவதிப்பட்டுக்கிட்டு அந்த பல்லு அசைவுனால் வர்ற தலைவலியை போக்கக்கூடிய மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக கிராம்பு. கிராம்பு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பல்லு அசைவுனால இருக்கிறது அந்த நரம்பு வலியவும் போக்கும். உள்ளுக்குள்ளே புழு இருந்து முண்டிக்கிட்டே இருந்து சொத்தப்பல்லாக இருந்து அவங்களுக்கு அதனால் அசைஞ்சுக்கிட்டு வலி எடுத்துக்கிட்டு பிடுங்க முடியாமல் ஆணி வேர் அதிகமாக போட்டிருக்கிறதுனால பிடுங்க முடியாத நிலையில் இருக்குதுனாக்கா அந்த இதுக்குள்ளே இருக்கிற நச்சுக்கிருமியவும் அந்த புழுக்களையும் சாகடிக்கக்கூடியது, வலியை போக்கக்கூடியது. உள்ள அந்த சீல் பிடிச்சி வலி இருந்துச்சுனாலும் அதையும் வெளியேற்றக்கூடிய தன்மை. அது வெளியே வந்துச்சுன்னா தான் அவங்களுக்கு தலைவலியே போகும். அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நன்மை தரக்கூடியது இந்த கிராம்பு. கிராம்பு பொடி எடுத்துக்கிறலாம். நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கிறலாம் கிராம்பு பொடி. கடுக்காய், கடுக்காயும் வலியை போக்கக்கூடியது. உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சீல் பிடிச்சிருக்குது, புழு நோண்டிக்கிட்டு இருக்குது, வலி எடுத்துக்கிட்டு இருக்குது, குத்தல் எடுக்கிற வலி இருக்குது அப்படின்னாலும் கன்னங்கள்லாம் வீங்கி போயிருக்கும், தலை நரம்புகள்லாம் புடச்சி போய் அதிக வலி இருக்கும். அதெல்லாம் போக்கக்கூடியது வந்து இந்த கடுக்காய். கடுக்காயை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். நாட்டு மருந்து கடையில் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம அரைச்சி எடுக்கிறதுன்றது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால கடுக்காய் பொடி அது ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு கூட எடுத்துக்கிறலாம். சுக்கு வந்து ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிறலாம். இது உள்ளுக்குள்ளே இருக்கிற நீர் கோர்வையாக இருந்தாலும் வீங்கி போயிருந்தாலும் அந்த கன்னங்களை வந்து ரொம்ப பல்சு மாதிரி வீங்கி போயிருக்கும். அந்த நீர் சுருக்கிறது, உள்ளுக்குள்ளே இருக்க கசடை வெளியேற்ற தன்மை, எரிச்சல், புழுக்கள் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அதை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த சுக்குக்கு இருக்குது. கூட்டு மருந்தாக நம்ம வந்து கொடுக்கும்போது இதை கூட சேர்த்துக்கிறலாம். சீக்கிரமாக வந்து அந்த வலியை போக்கும், புழுக்களை வெளியேற்றும். சுக்கு ஒரு சிறு துண்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் கூட சேர்த்துக்கிறலாம். வெத்தலை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறத அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். வெத்தலை அரைச்சி எடுத்தது இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து எந்த பல்லு அசைஞ்சுக்கிட்டு இருக்குதோ வலி இருக்குதோ அந்த இடத்துல வந்து இதை நல்லா அந்த இடத்துல வச்சு அப்படியே கடிச்சுக்கிறணும். மேலே வந்து ஒரு பஞ்சை வச்சு கடிச்சுக்கிறணும். ஏன்னா வேறு இடத்துல பட்டதுனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் இருக்கும் செய்யும், வலினால அவங்க வந்து துடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இது அந்த இடத்துல பல்லு வலிச்சு ஆடிக்கிட்டு இருக்க இடத்துல வச்சு இதை அப்படியே கடிச்சுக்கிட்டாங்கனாக்கா ஒரு 5 நிமிஷத்தில் வலி போயிடும்.
திரும்ப அந்த நீராக வலியுதுனாக்கா இதை நல்லா வச்சுட்டு வாயை ஒரு 5 நிமிஷம் அப்படியே பொத்துன வானைக்கு அவங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டாங்கனாக்கா, புழுக்கள் இருந்தாலும் அதனால் வலிச்சுக்கிட்டு ரத்தம் சீல் அந்த மாதிரி வலிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா அதை வந்து துப்பிடலாம். தலைவலி உடனே சரியாகும்.
ஆடும் பல்லால் வரும் தலைவலி. பல்லு ஆடிக்கிட்டு இருந்தாலே தலைவலி தாங்க முடியாது. அதுக்கு முக்கியமாக வந்து கிராம்பு, கடுக்காய், சுக்கு, வெத்தலை இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து அரைச்சி எடுத்திருக்காங்க. இது அந்த இடத்துல வச்சு அமுக்கிட்டாலோ அல்ல வாய்க்குள்ள வச்சு மெண்டுக்கிட்டாலோ அந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது தலைவலியும் குறைஞ்சிரும். அந்த தலைவலி குறையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.